இன்னைக்கு கருப்பு கவுனி அரிசியில் அல்வா செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். 100 கிராம் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசியை நான் 4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை, 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். 6 முந்திரியை உடச்சி வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். அரிசியை நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதே கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு அரைச்சி வச்ச கருப்பு கவுனி அரிசியை சேர்த்துக்கலாம். கருப்பு கவுனி ஊற வச்ச தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சர்க்கரை பாகுபதெல்லாம் எடுக்க தேவையில்ல, கரைஞ்சாவே போதும். கருப்பு கவுனி அரிசி அரைச்ச விழுதை சேர்த்துட்டு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாயிடும். கேஸை சிம்லேயே வச்சுக்கோங்க. அளவுக்கு திக்கான பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். முந்திரி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு திக்கான பதம் வரும்போது கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறின பிறகு இன்னமும் திக்காயிடும்.